Peacemakers of Christo.
உன் குடும்பம், நிலம், வீடு வறண்டு போனதா? இனி வாழ்வே இல்லை என்று நினைக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 14வது அதிகாரம் 15வது வசனத்திலே, மாலையான போது சீடர் இயேசுவிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலம் ஆயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது, ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மையே ஆராதித்து வணங்கி நமஸ்கரிக்கிறோம் சுவாமி. தேவாதி தேவனே, அந்நாளிலே ஏராள ஜனங்கள் ஐயா பாலை நிலத்தில இருந்தார்கள் சுவாமி. ஆமாண்டவரே, அப்பா, அவர்கள் உன்னோடு இருந்தார்கள் ஆண்டவரே. இயேசுவே, இன்று நான் உன்னோடு இல்லாத நிமித்தம் அப்பா தெய்வமே, என்னுடைய நிலம் பாலை நிலமாக இருக்கிறது ஐயா. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை வறண்ட நிலத்துல இருக்கிறதை போல இருக்கிறது சுவாமி. ஏசப்பா, நான் காஞ்சு போன, பட்டு போன ஆண்டவரே, மரித்து போன மரமாக இருக்கிறேனே சுவாமி. என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, முன்னேற்றம் இல்லை ஆண்டவரே. எப்படி உழைத்தாலும் ஆண்டவரே, எவ்வளவு ஜபங்கள் சொன்னாலும் ஆண்டவரே, வறண்டு போய்தான் நாங்கள் கிடக்கிறோம் சுவாமி. வளர்ச்சியே இல்லை ஐயா, தண்ணீர் ஊற்ற யாரும் இல்லை சுவாமி. தேவராஜாவே, அந்நாளிலே அந்த ஜனங்கள் எல்லாம் பாலை நிலத்துல இருந்தார்கள் ஐயா. எந்த திசைக்கு போனாலும் சாப்பாடு கிடைக்காது ஐயா. ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கை ஐயோ ஒரு காஞ்சு போன வயிறாக இருந்தது ஆண்டவரே. அவர்களுடைய வாழ்க்கை காஞ்சு போன வயிறு சுவாமி. இயேசுவே, அவருடைய எண்ணங்கள் காஞ்சு போச்சு, ஆசைகள் காஞ்சு போச்சு, வாழ்க்கை காஞ்சு போச்சு ஆண்டவரே. தெய்வமே, அவர்கள் சோர்வு அடைந்தவர்களாக மாறி போனார்கள். இனி நமக்கு வாழ்க்கையே இல்லை, இப்படிதான் வாழணும், எனக்கு வாழ்க்கை முன்னேற்றமே இருக்காது என்று அவர்கள் அப்படியே இருந்தார்கள் ஐயா. ஆண்டவரே, முன்னாடி போக முடியாமல் பின்னாடி இருக்க முடியாமல் பசியோடு கடந்தார்கள் ஐயா. அதே போல என்னுடைய வாழ்க்கையும் ஆண்டவரே, இன்று சுவாமி முன்னையும் போக முடியல, பின்னையும் வர முடியல ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, நான் காஞ்சு போய் கிடக்கிறேன் ஐயா, நான் பசியோட கிடக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் நோயோடு கிடக்கிறேன் ஐயா, நான் குழந்தை இல்லாமல் கிடக்கிறேன் ஐயா, என் கணவன் என்கிட்ட இல்லாமல் கிடக்கிறேன் ஆண்டவரே, என் மனைவி என்கிட்ட இல்லாம கிடக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, படிப்பு இல்லம்மா ஆண்டவரே. அப்பா, எவ்வளவு படிச்சாலும் ஞாபக சக்தி இல்லையா ஆண்டவரே. நான் காஞ்சு போய் கிடக்கிறேன் ஐயா. நான் காசு இல்லாம கிடக்கிறேன் ஆண்டவரே. தொழில் இல்லாம கிடக்கிறேன் ஐயா. வேலை இல்லாமல் கிடக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, கடன் அடைக்க காசு இல்ல ஆண்டவரே. வறண்ட நிலமாக கிடக்கிறேன் ஐயா. என் வீட்டை பாருங்க ஐயா, உதிர்ந்து உழுவுது ஆண்டவரே. எனக்கு வீடு கூட இல்லையே சுவாமி. நான் வாடகை வீட்டுல இருக்கிறேன் ஆண்டவரே. அந்த ஓனர் என்ன பயங்கரமா திட்டுறாரு ஆண்டவரே. இயேசுவே, எனக்கு ஒரு பர்மனன்ட் வேலை கூட கிடைக்கலையே அப்பா. ஆண்டவரே, என் கணவன் மாற மாட்டேங்கிறான், என் மனைவி மாற மாட்டேங்கிறாள், என் மகன் என் மகள் மாற மாட்டேங்கிறாள். என்னை இந்த உலகம் வாழ விடுவதில்லை. என் அண்ணன் தம்பிகளே, அக்கா தங்கைகளே என்னை ஆண்டவரே பொறாமையோடு பார்க்கிறார்கள் ஐயா. உண்மை பேச்சு பேசுவதில்லை ஆண்டவரே. நான் யார் மீது ஆசை வைத்தனோ என் நண்பன் என்னை விட்டு விட்டான் ஆண்டவரே. அப்பா, எனக்கு துரோகம் செய்து விட்டான் ஆண்டவரே. அப்பா, என்னிடம் இருந்ததெல்லாம் புடுங்கி கொண்டார்களே ஆண்டவரே. நான் பணத்தை ஏமாந்து போய் கிடக்கிறேனே ஐயா. இன்று என் வாழ்க்கை வறண்டு போய் கிடக்குது ஐயா. ஐயோ தெய்வமே, என்னால வாழ முடியலப்பா. திரும்பி திரும்பி அந்த ஆலோசனைகள் வந்து என்னை கொல்லுது ஆண்டவரே. இயேசுவே, என்ன செய்ய போறோம்? ஐயோ விழுந்துட்டோமே, எழ முடியலையே. ஐயோ என் வாழ்க்கை மாறுமா தெய்வமே? என் கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டானே, வாழ்க்கை இருண்டு போய் கிடக்குதே. என் மனைவி என்னை விட்டுட்டு போய் கிடக்கிறாளே, என் வாழ்க்கை இருண்டு போய் கிடக்குதே தெய்வமே. என் புள்ள என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறானே அப்பா. தெய்வமே, என் வாழ்க்கை இருண்டு போய் கிடக்குது ஐயா. ஐயா, பயங்கர நோய் வந்து கிடக்கிறேன் ஐயா. என் வாழ்க்கை இருண்டு போய் கிடக்குதே சுவாமி. ஏசப்பா, நீங்க வாங்க ஆண்டவரே. நீங்க இல்லைன்னா என் வாழ்க்கை அழிஞ்சு போவோம் சுவாமி. இயேசு ராஜாவே, அப்பா, நாங்கள் எங்கப்பா செல்லுவோம்? அந்த சீடர்கள் சொன்னார்கள், அவர்களிடம் சொல்லு, அவர்கள் போய் கடையில ரொட்டியை வாங்கி கொள்வார்கள் என்று சொன்னார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்க எங்கப்பா போவோம்? வறண்டு போன இடத்துல கிடக்கிறோமே ஆண்டவரே. வறண்டு போன குடும்பத்துல கிடக்கிறோம் ஐயா. வறண்டு போன வாழ்க்கையில கிடக்கிறோமே சுவாமி. ஏசப்பா, நாங்கள் போய் வாங்க கூட எங்களுக்கு காசு இல்லையே ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீ வரலன்னா எங்களால ஜெயிக்கவே முடியாது ஆண்டவரே. என் வாழ்க்கையில நான் பாஸ் ஆகவே முடியாது ஐயா. ஆண்டவரே, நரகத்திற்கு தான் நான் தள்ளப்படுவேன் ஐயா. பாவ குழிக்குள்ளாய் தான் தள்ளப்படுவேன் சுவாமி. இயேசு ராஜாவே, என் குடும்பத்தை வந்து காப்பாத்துங்க ஐயா. இயேசுவே, என் வாழ்க்கையை காப்பாத்துங்க ஐயா. தெய்வமே, என்னை வந்து மீட்டருளும் ஆண்டவரே. எனக்கு பிச்சை போடுங்க சுவாமி. நான் பசியோடு இருக்கிறேன் ஐயா. இயேசுவே, என்னால போராடவே முடியலையப்பா.
ஏசப்பா, என்னால போராட முடியலையே ஆண்டவரே. எத்தனை காலங்கள் நான் அவதிக்குள்ளாய் கிடப்பேன் சுவாமி. ஏசப்பா, என்னை தேற்றுங்க ஆண்டவரே, என்னோடு பேசுங்க ஐயா. ஏசப்பா, உன்ட மடிப்பிச்சை கேட்கிறேன் ஆண்டவரே, என்னோடு பேசும் ஆண்டவரே. என் தெய்வமே, உம்முடைய அற்புத காரியங்களை உன் பிள்ளைகள் மத்தியிலே செய்யுங்க ஐயா. வறண்டு போய் கிடக்கிறார்கள் ஐயா, தொழில் இல்லாமல் கிடக்கிறார்கள் ஐயா, படிப்பு இல்லாம கிடக்கிறாங்க ஆண்டவரே, பாஸ் ஆக முடியாம கிடக்கிறாங்க ஆண்டவரே. இயேசுவே, இவர்கள் வயிறு நிறைய சாப்பாடு போடுங்க ஐயா, வாழ்க்கை நிறைய சாப்பாடு போடுங்க ஐயா. உன் பிள்ளைகள் அழுதது போதும் சுவாமி. ஏசப்பா, உன் பிள்ளைகள் கலங்கியது போதும் ஆண்டவரே. இயேசுவே, உன் பிள்ளைகள் இருளில் வாழ்ந்தது போதும் ஐயா, வெளிச்சத்திற்கு கூட்டிட்டு வாங்க ஆண்டவரே. அப்பா, இந்த வாழ்க்கையில தண்ணீர் ஊற்றும் ஐயா. அப்பா, இவர்களுக்கு சோறு போடுங்க ஆண்டவரே. இவர்களை வாழ வைப்பீர், வழி நடத்துவீர், இவர்களை செழுமையாக மாற்றுவீர், இவர்கள் வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்குவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ 3 திருப்பலியோ 5 திருப்பலியோ 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன், என்னவென்றால் இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும் இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் பிள்ளைகளே இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.